எல்லாம் எடுத்து வச்சாச்சா?
ம், எல்லாமே எடுத்து வச்சுட்டேன்.
நான் இருக்க போறதே ரெண்டு நாள் தான் இங்க. அப்போ கூட உன்னை இங்க இருக்க விட மாட்டேங்கிறாங்க பாத்தியா?
ம், எனக்கும் கஷ்டமாக தாங்க இருக்கு.
நான் வேணா பெரியவங்க கிட்ட எல்லாத்தையும் பேசுறேன். நீ டூ டேஸ் இங்கேயே இருக்கியா? அதுக்கப்புறம் கூட அங்க போய் இருவே.
இங்கே இருந்தாலும் அங்கே இருந்தாலும் எப்படியும் நீங்கள் என் கூடயா இருக்க போறீங்க. இன்னும் ரெண்டு நாளில் கிளம்பிடுவீங்க. என்னம்மா கண்மணி, எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா? ஆ, எடுத்து வச்சிட்டேம்மா. அவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க. இன்னும் ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துல வந்துருவாங்க. எடுத்து வை, எடுத்து வை சட்டுன்னு. போய் தான் ஆகணுமா?
நான் தான் வேண்டாம் இங்கேயே இருன்னு சொல்றேன், நீ தான் கேட்க மாட்டேங்கிற.
என்ன ருக்கு பண்ணிட்டு இருக்கீங்க?
மருமகளை அழைச்சிட்டு போறதுக்கெல்லாம் வராங்கல்ல, அதான் அவங்களுக்கு வடச்சிட்டு கொடுப்போமேன்னு சொல்லி உளுந்த ஊற வச்சு அரைச்சிக்கிட்டு இருக்கேன்.
மிக்சியில போட்டு அடிச்சிருக்கலாம்ல, எதுக்கு இதுல போட்டுக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு கிடக்கீங்க?
ஐயோ, இதெல்லாம் போட்டா மிக்சி வீணா போயிடும், நம்ம கையில அரைச்சிக்கிறது.
அதுக்கு தான் பெரிய ஜார்லாம் கொடுத்துருக்காங்களே, அதுல போட்டு அரைக்க வேண்டியதான். அப்படி கஷ்டப்பட்டு வம்பு இது பண்ணிட்டு இருக்கிறீங்க.
எப்பயும் எனக்கு இதுல அரைச்சு பழக்கம் இல்ல, அதெல்லாம் சட்டுன்னு செஞ்சிருவேன்.
சரி, நான் அஞ்சு நிமிஷத்துல அவங்களும் வந்துருவாங்க. டக்குன்னு இது வேலையாகணும். நான் ஏதாவது செய்யணுமா?
நான் எல்லாம் செஞ்சுட்டேன், நீங்க போய் கம்முன்னு உட்காருங்க, நானே எல்லாம் பாத்துறேன்.
ஆமா, சும்மா சும்மா என்ன உக்காரு உக்காருன்றீங்க, எனக்கு சலுப்பா இருக்குது.
என்ன சலுப்பு, கம்முன்னு இருங்க. கண்மணி கிளம்பிட்டாளா?
ஆ, கிளம்பியாச்சு.
சேலை கட்ட சொல்லுங்க, ஏன்னா இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் சேலை தான் கட்டணும்.
ஆ, இந்தா நான் போய் சொல்றேன்.
உளுந்து ஆட்டி எடுத்தாச்சு, வரசா வடையை போட்டு எடுப்போம்.
அச்சச்சோ கண்மணி, அத்தை உன்னைய சேலை கட்ட சொன்னாங்கம்மா, சேலை கட்டிக்க. அச்சோ, அம்மா பார்த்துட்டாங்க போலயே.
ஐயா, அதெல்லாம் அம்மா ஒன்றும் நினைக்கல.
சரி, நான் சாரி மாத்தணும், நீங்க வெளியே போங்க.
ம் சரி. அவ்வளவுதான்டா, இதை மட்டும் அடிச்சுட்டா அப்புறம் சுட வேண்டிதான். நாங்க எல்லாரும் இருக்கோம்ல, நாங்கெல்லாம் செஞ்சிருவோம்டா. ஐயோ, எம்பிட்டு விவரமா பேசுது என் புள்ள. யாரு தங்க உனக்கு இப்படி விவரமால பேச சொல்லி கொடுத்தது? மாமா எல்லாம் ரெடி பண்ணியாச்சா? எல்லாமே தயாரா இருக்கு. இத பத்த வச்சு விட்டா சுட வேண்டிதான். சரி, அப்ப நான் எல்லாத்தையும் போய் கூட்டிட்டு வரவா? பாத்து போகணும், கீழே விழுந்துடாம. இன்னைக்கு தேங்காய் சுடல வர முடியாது, வேலை இருக்குன்னா வந்துட்டேன். இன்னைக்கு வேலை தான் மாமா. அப்புறம் ஓனர் இருந்துட்டு இன்னைக்கு எல்லாம் தேங்காய் சுடுவாங்க, அதனால ஆடி ஒண்ணு இல்ல, நேரமா கிளம்பிருங்கன்னாரு, அதனாலதான் வந்துட்டேன். சரியா சரியா.
அம்மா இதை பத்த வைக்கணும் தீப்பெட்டி.
தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கியா, நான் இந்த பத்த வச்சு விடுறேன்.
அடுத்த வருஷம் இந்நேரத்துக்கு குட்டி சந்தோஷம் குட்டி மகாவோ வந்துடும். அதுக்கப்புறம் என்ன, குடும்பமா சேர்ந்து அடுத்த வருஷம் தேங்காய் சுடுவோம்.
ஆ புடிச்சுக்கிச்சு, சுடுங்கம்மா.
மகா, நீ இந்த வருஷம் சுட வேணாமா, நெருப்புக்கு இது வயித்துல எதுவும் பட்டுரும். நீ அங்க போய் உட்காரு, நான் பதிலா சுடுறேன்.
ஆமா மகா, நீ ஒதுங்கிக்கோ, இது தேங்காய் இது வெடிச்சிடும் போ.
அடுத்த வருஷம் நீ சொல்லாமா, இந்த தடவை நான் சொல்றேன்.
சரி, புள்ளதான் ஆசைப்படுதுல, கொடுங்க, நான் இதை புடிச்சுக்கிறேன்.
வாங்க வாங்க, அடிச்சீர் கொடுத்துட்டு பொண்ணு அழைச்சிட்டு போவோம்னு வந்தேன். வாங்க வந்து வாங்கிக்கோங்க. பொண்ணு மாப்பிள்ளை கையிலேயே கொடுங்க, அவங்களே வாங்கிக்கிட்டோம். யோ வாயா, அங்கேயே நின்னுக்கிட்டு இருக்க.
ஆ போ போ.
எங்களால முடிஞ்ச சின்ன அன்பளிப்பு வாங்கிக்கோங்க. துணியெல்லாம் எடுத்தாச்சா? போமா கண்மணி.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? வந்தது வராததுமா புள்ளைய கூட்டிட்டு கிளம்புறதுக்கு தான் வந்தீங்களா? முதல்ல எல்லாரும் உட்காருங்க, சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடுவீங்க.
ஏக்கா வீட்டுல ஊருப்பட்ட வேலை கிடக்குக்கா, இன்னும் தேங்காய் சுடணும், அதுக்கெல்லாம் போய் ஏற்பாடு பண்ணணும் வைக்கணும்க்கா, நேரமே இல்லக்கா. சாப்பாடெல்லாம் ஆக்கி இருக்குது, எல்லாரும் உட்காருங்க, சாப்பிட்டுவிட்டு போகலாம்.
எல்லாமே நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பொண்ணு அழைச்சிட்டு போகணும், அதுக்குதான்.
அதுக்குன்னு உங்களுக்கு ஒசரம் சாப்பாடுலாம் ஆக்கி வச்சிருக்கு, சாப்பிடாம கூட அனுப்புறதா? எல்லாரும் உட்காருங்க சொல்லிவிட்டேன்.
ஏக்கா புரிஞ்சுக்கோக்கா, வேணா சாப்பாடுலாம் எடுத்துட்டு வாங்க, இல்லைன்னா பொண்ணு கூட போய் அழைச்சிட்டு போய் வீட்டுல விட்டுட்டு வந்து கூட நாங்க சாப்பிட்டுக்கிறோமே.
மொத்தத்துல நல்ல சோறு திங்க விட மாட்டாங்க நம்மள.
சரி, அவங்க சொல்றது ஒரு நியாயம் இருக்குல்ல, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பொண்ணு அழைச்சிட்டு போகணும்ல.
மாப்பிள்ளை ஏன் சோகமா இருக்காரு?
மாப்பிள்ளைக்கு சோகம் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அழைச்சிட்டு போறீங்கன்னு தான்.
என்ன கதிரு, ஆடி மாசம் அதுவும் கல்யாணம் மொத மாசம் மட்டும் தாண்டா இப்படி எல்லாம் அழைச்சிட்டு போவாங்க. அப்பயும் இருக்க வேண்டிய சந்தோஷத்தோட இருந்துக்க. அதுக்கப்புறம் எல்லாம் பொண்டாட்டிங்க நம்மளை விட்டு போன்னு சொன்னா கூட போக மாட்டாளுங்கடா அவங்க அம்மா வீட்டுக்கு. நான்லாம் படுற பாடு வெளியே சொல்ல முடியல. நீயும் இப்போதைக்கு வருத்தப்படுவ, அதுக்கப்புறம் எப்படா இவன் வீட்டுக்கு போய் தொலைவான்னு வருத்தப்படுவ. அதனால ரொம்ப பீலிங்லாம் விடாது, சரியா? கூட்டிட்டு வாங்க போவோம். ஆத்தி கால் போச்சு கால் போச்சு. கண்மணி எங்கம்மா பேகு?
வெளியே இந்த செல்ஃப் கிட்ட இருக்கு தாத்தா. சரிக்கா, நாங்க போயிட்டு வரோம். நீங்களும் அப்பப்ப வீட்டுக்கு வந்துட்டு போங்க சரியா? மாப்பிள்ளை தம்பி, நீங்க சும்மா சும்மாலாம் அங்கிட்டு வந்துட்டும் போய்கிட்டுலாம் இருக்க கூடாது சரியா? ஆடி மாசம் முடியிற வரைக்கும் எங்க புள்ளைய பார்க்க கூட கூடாது. வா கண்மணி, நம்ம போவோம்.
போகாதே போகாதே, நீ இருந்தால் நான் இருப்பேன். போகாதே போகாதே, நீ பிரிந்தால் நான் இறப்பேன். உன்னோடு வாழ்ந்த காலங்கள் யாவும் கனவா என்னை மூடுதடி.
யாரென்று நீயும் என்னை பார்க்கும்போது உயிரே உயிர் போகுதடி. கல்லறையில் கூட ஜன்னல் ஒன்று வைத்து உந்தன் முகம் பார்ப்பேனடி.
பாவம் மருமவளுக்கு இங்க இருந்து போறதுக்கு மனசே இல்ல.
என்ன பண்றது, ஆடி மாசத்துல பிரிச்சு வச்சு தானே ஆகணும்.
சாப்பிடாம கூட போயிட்டாங்க. வாங்க இந்த சாப்பாடுலாம் இந்த டிப்பன்ல போட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோம்.
ஆ சரிங்க இருக்கு, வாங்க போவோம். என்ன இந்த வருஷம் யாருமே தேங்காய் சுடலையா? நம்ம லைன்ல நான் மட்டும் தான் வச்சிருக்கேன். கோகிலா, கோகிலா,
சொல்லு விமலா.
என்ன தேங்காய் சுடலையா? யாரையும் காணோம். நம்ம லைன்ல நான் மட்டும் தான் வச்சிருக்கேன் போல.
இந்த இப்பதான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கு, இந்தா வந்துருவோம்.
இவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க?
அட இல்லம்மா, தேங்காய் சுடுவோமா வேணாமா சுடுவோமா வேணாமான்னு உக்காந்துக்கிட்டே இருந்தோம். அப்புறம் புள்ள வேற இருக்கிறா, நம்ம கூட பரவாயில்லன்னு சரி சுடுவோன்னு சொன்னேன். அப்புறம் அவர் இப்பதான் எல்லாம் வாங்கிட்டு வந்தாரு, அதை இப்பதான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு.
என்ன அந்த எழுத்த வீட்டுல அந்த அவளை காணோமே, வள்ளியே?
அவங்க மாமியார் தான் இறந்துட்டாங்கல்ல ஊர்ல, அதனால அவ இந்த வருஷம் சுடலைன்னா.
சரி சரி,
சரி இருந்தா எடுத்துட்டு வாரோம்.
சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க, அப்புறம் நெருப்பு அணைஞ்சு போயிடும்.
சின்னவளே போய் அண்ணிய கூட்டிட்டு வா போ. ம் சரிம்மா.
பையன் வரலையா?
ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னாமா, அதனால இன்னும் வரல, வரத்துக்கு லேட் ஆகும்னா.
எல்லா ஆபீஸும் இன்னைக்கு லீவு தானே?
நேத்து வேலைக்கு போகல, அதனால நேத்தைய வேலையை இன்னைக்கே செய்ய வேண்டியதா போச்சு.
அண்ணி
கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விட மாட்டாளுகளே. என்ன?
அண்ணி தேங்காய் சுடணும்ல, அம்மா உங்களை வர சொன்னாங்க, வாங்க.
நான் எங்க வாரேன், நீங்க சுடுங்க.
உங்களுக்கும் தான் தேங்காய் அம்மா வாங்கிட்டு வந்திருக்காங்க, வாங்க
ஷோ.
வாங்க, நீ ஜாலியா இருக்கும்.
சரி சரி போ வாரேன். ஐ, தேங்காய் சுட்டு சாப்பிட்டு எத்தனை நாள் ஆயிப்போச்சு. நினைச்சு பார்க்கும்போதே நாக்கெல்லாம் ஊறுதே. பையனுக்கு இது மொத ஆடியில வந்து கூட்டிட்டு போகலையா? ஆடி சீர் கொடுத்து.
எங்கடி உங்க அண்ணி? இந்த வாராங்கம்மா. அப்ப என்னோட குச்சி என்கிட்ட கொடுங்க.
இந்தா இந்தா பொறுமையா சுடு.
என்ன கேட்டதுக்கு பதிலே காணா. ஆடி சீர் கொடுத்து புள்ளைய அழைச்சிட்டு போலையா?
அழைச்சிட்டு போறேன்னு தான் சொன்னாங்க. நான் தான் இப்பதானே பிரிஞ்சு வந்து சேர்ந்துருக்காங்க, அதுக்குள்ள ஏன் அப்படின்ட்டு வேணான்ட்டேன்.
வர சீரை ஏன் வேணான்னு சொல்ற?
சீதா வாமா, இந்தா இந்த தேங்காய் சுடு வா.
ஏங்க இவ பாட்டுக்கு நம்ம வாயை கிண்டிக்கிட்டு இருப்பா, அப்புறமேட்டுக்கு இந்த மருமக வேற வந்திருக்காப்ப நம்ம பாட்டுக்கு ஏதாவது சொல்ல போக அதுவும் வம்பு சண்டைன்னு வந்துடும். வாங்க நம்ம உள்ள போவோம்.
ம் சரி
என்னதான் இருந்தாலும் மொத ஆடி புள்ளையும் மாப்பிள்ளையும் பிரிச்சு வைக்கிறது தானே நல்லது.
ஏங்க அந்த பரன் மேல அந்த பெரிய பாத்திரம் ஒன்று எடுத்து தர சொன்னனே, எடுத்து கொடுங்க எடுத்து கொடுங்கன்னு சொன்னா எடுத்தே தரல. வாங்க அதை எடுத்து கொடுங்க.
சுடுங்கம்மா, நான் அதை எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறேன். உனக்கே தெரியும்ல, எடுத்து கொடுக்கலன்னா வாழ் வாழ்னு கத்துவா.
ஆ சரி சரி போங்க போங்க. ஏமா செருப்பு போட்டுக்கிட்டு இதை சுடுறியே, இப்படி எல்லாம் செய்யலாமா? அதெல்லாம் சாமி குத்தம், கழட்டி வச்சுட்டு வந்து தேங்காய் வச்சுடு. ம் சொல்றேன் பாரு, அவ பாட்டுக்கு இருக்கிறது. ஆத்தி சரியான அமுக்கடி போல இருக்குது. என்னக்கா மருமக வந்திருக்குதா? ஆமாமா, உடம்பு சரியில்லை, அதனால வீட்டுக்கு இங்க கூட்டிட்டு வந்துட்டேன். அதுவும் இல்லாம இங்க தேங்காய்லாம் சுடுவான், அங்க ஒத்தையால என்னத்த பண்ணிக்கிட்டு இருக்குதுன்ட்டு தான் கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஐயய்ய, என்னக்கா நீங்க நம்ம ஊர்ல மட்டும்தான்க்கா இதெல்லாம் நடக்குது. எனக்கு சுத்தமா பிடிக்கலக்கா.
என்னப்பா என்ன ஆச்சுன்ற?
பின்ன என்னக்கா, மாமியார் மருமகன் சண்டை போடணும், முட்டிய புட்டிச்சுக்கிட்டு அடிக்கணும், ஊரு சனமே வந்து கூடி நின்னுக்கிட்டு அந்த பிரச்சனையை தடுக்கணும், தடுக்கிறவன் மண்டை உடையணும், அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. மாமியார் மருமகள ஈரோடல் பண்ணிந்த ஓர் உயிர் மாதிரியே தெரியுறீங்க. எங்க வீட்டுல ஒண்ணு, உங்க வீட்டுல ஒண்ணு, அப்புறம் பத்திரகாளி அக்கா வீட்டுல அவங்க அக்கா வீடு ஒண்ணு, இப்படியே இருக்காங்க. எனக்கு சுத்தமா பிடிக்கலக்கா, இது சுத்தமாவே பிடிக்கல.
அது ஒண்ணும் இல்லக்கா, இன்னைக்கு அடி வாங்கல, அதான் உடம்பு பரபரன்னு இருக்குது. வாயில வேப்பெண்ணைய வச்சுதான் தேய்க்கணும். என்ன வாயின்னு பாரு.
சரி விடுமா, மனசுல படாம பேசுது.
மாமியார் மருமகளும் ஒன்னா இருந்தா இருக்கு கஞ்சி கிடைக்காதுல்ல, அதனால சண்டையை போட்டுக்கிட்டு இந்த வீட்லயும் கஞ்சி வாங்கி குடிச்சுக்கலாம், இந்த வீட்லயும் கஞ்சி வாங்கி குடிச்சுக்கலாம்னு அந்த இது.
சரி சரி விடு.
தேங்காய் சுடுது ஏன் இன்னும் சுடாம இருக்கீங்க? சீக்கிரம் சுட்டு சாப்பிடுவோம்.
அட ஆமாக்கா, மணி ஆகி போச்சு, ஏன் இன்னும் பத்த வைக்கலையா? சம்மந்தி வீட்ல இருந்து வாரேனாங்க. அப்புறம் அந்த எதிர்த்த வீட்டுல சம்மந்தி இன்னும் எதுவுமே சொல்லல, அதான் எல்லாரும் வந்தோடனே பத்த வைப்போன்ட்டு நானும் நின்னுக்கிட்டு இருக்கேன்.
இருங்க கூப்பிடுறேன்.
ஏக்கா, ஏன் வீட்டுல தாக்கா சண்டையே போட்டுக்க மாட்டேங்கிறாங்க? அது தாக்கா எனக்கு மனசு கவலையா இருக்கு. முதல்ல எல்லாம் என் ஆத்தா நீலவேணி என்னை பார்த்தாலே அம்புட்டு பாசமலையே பொழியும். இப்ப மருமக கூட சேர்ந்து அதுவும் கைய கால நீட்ட ஆரம்பிச்சிருச்சுக்கா. இன்னைக்கு ஒரு எட்டு ஒரு உத விட்டுச்சே பாருங்க, போய் இடிச்சுட்டானே.
எப்பா வாய மூடுப்பா, இல்லைன்னா அம்மா என் நேரத்துல வேணாலும் வந்துரும்பா.
ஆத்தி, இந்த குசுபாண்டி இங்க இருக்கத மறந்து பேசிட்டேனே. ஏக்கா ஏக்கா, நான் சொல்றதெல்லாம் மன்னிச்சிரு, மறந்துருங்கக்கா. அவ வந்தா நான் அடிச்சு கேட்டா கூட சொல்லிடாதீங்கக்கா. அம்மா, வெளியெல்லாம் தேங்காய் சுடுறாங்க, நம்ம வீட்டுல எதுவும் செய்யலையாம்மா?
இந்த வருஷம் கையில காசு இல்லையா, அடுத்த வருஷம் பாத்துக்கோ சரியா?
ம் சரிம்மா.
பத்திரகாளி அக்கா
வாமுதா உட்காரு, காபி சாப்பிடுவ. காபி சாப்பிட்றதெல்லாம் இருக்கட்டும், தேங்காய் சுடுறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஆள் வராம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க உள்ள? இல்லம்மா, நான் இந்த வருஷம் சுடல. சுடலையா? ஏக்கா? இல்லம்மா, கையில காசு இல்ல.
என்னக்கா நீ காசு இல்லைன்னா அங்க நம்ம வீட்டுல வந்துட்டு ஒண்ணு தேங்காய் சேர்த்து செய்யுன்னு சொன்னா செய்ய மாட்டேனா? ரெண்டு தேங்காய் சுடுறாங்க, ஒண்ணு தாரேன் வாங்க. பையன் எதுக்கு பொக்குன்னு போயிட மாட்டானா? நல்ல நாள் பெரிய நாளும் கையில காசு இல்ல கையில காசு இல்லைன்னு. வா நிறைஞ்சா வா, நம்ம எல்லாம் சேர்ந்து சுடுவோம்.
அட இல்லாமுதா, வேணாமுதா.
ஏக்கா நமக்கு சரிக்கா, பசங்களுக்கு அப்படியா பொக்குன்னு போயிட மாட்டாங்களா? சின்ன பயலுகள்ல. ஏய்யா நிரஞ்சா வா, இன்னொரு தேங்காய் இருக்குது நான் தாரேன், வா நீ வா.
சொன்னாலும் கேட்க மாட்டா. சரி போயா போ.
ம் சரிம்மா.
இந்த மனுஷங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன், இன்னைக்கு எல்லா பிள்ளைங்களும் தேங்காய் சுடுவாங்க, ஒன்று வாங்கிட்டு வாங்கன்னு. இன்ன வரைக்கும் வீட்டு பக்கம் கூட வரல. காசு செலவாயிடுன்னு சொல்லிட்டு வராம இருக்கிறாரு. ராத்திரி பத்து மணிக்கு மேல பூனை மாதிரி வருவாரு, தேங்காய் சுட்டாச்சா எல்லாம் பண்ணியாச்சான்னு. வரட்டும் இன்னைக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.